வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு அருமையான சிந்தனையை பார்க்கலாம் வாருங்கள். ஒருமுக சிந்தனையுடன் செயலாற்றுங்கள். ஒருமுக சிந்தனையுடன் செயலாற்றுங்கள். வெற்றிக்கு வழி என்ன என்பதை பார்க்கலாம் வாருங்கள். சாலையோரங்களில் தெரு கலைஞர்கள் கயிற்றின் மீது நடப்பதை பார்த்திருப்பீர்கள். அது எப்படி அவர்களால் முடிகின்றது? சர்க்கஸ்களில் பெண்களும் ஆண்களும் அபாயமான சாகச சாகச செயல்கள் செய்வதை பார்த்திருப்பீர்கள். அவர்களால் அது எப்படி சாத்தியமாகின்றது? இரு கண்களையும் கட்டிக்கொண்டு ஒரு சிலர் கார் ஓட்டுகின்றனரே, எப்படி அவர்களால் முடிகின்றது? தன் மீது கார் ஏறினால் கூட அஞ்சாமல் சிலர் படுத்திருப்பது எங்கனம்? ஒரு சிலரால் மட்டும் மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு எப்படி அற்புதங்களை நிகழ்த்த முடிகின்றது? அவர்கள் எல்லாம் மனதினை ஒருமுகப்படுத்தி செயலில் ஈடுபட்டா ஈடுபட்டதால் தான் எந்த செயலையும் செய்வதில் அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டால் எதுவுமே சரிப்பட்டு வராது. அவசரக்காரர்களுக்கு புத்தி மட்டம் என்பார்கள். தானங்களில் மிக மேன்மையான தானம் நிதானம். நிதானம் சிந்தித்து செயல்பட வைக்கும். பதறாத காரியம் சிதறாது. எச்செயலை செய்தாலும் நிதானமாக செய்தால் நிச்சயமாக அச்செயல்களை சிறப்பாக செய்ய முடியும். அவசரம் அச்சத்தை உருவாக்கும். யாருமற்ற இடத்தை தேடிச் செல்ல ஆசைப்படும். எப்படிப்பட்ட செயல்களாக இருந்தாலும் நிதானமுடனும் பொறுமையுடனும் செய்தால் அச்செயலை எளிதாகவும் சீக்கிரமாகவும் செய்து முடிக்க முடியும். வெற்றி உறுதியாகி விடுகின்றது. மனம் நிம்மதியடைகின்றது. நண்பர்களே, ஒருமிக ஒருமுக சிந்தனையோடு எச்செயலை நீங்கள் செய்கின்றீர்களோ அச்செயலில் விரைவாக வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லி இந்த அழகிய பதிவை இனிதே நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் காசி, நீங்கள் என் உறவுகள். நன்றி, வணக்கம்.